Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா ஒரு முறை இது போல் காரக்குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து இந்த காரக்குழம்பு செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காயை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாகவோ பெருசாகவோ உங்களுக்கு வெண்டைக்காய் எப்படி கட் பண்ண விருப்பமோ அது போல் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதை நல்லா ஒரு லோ மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கணும். இது கொஞ்சமாக இது கலர் மாதிரி வரணும். இது லைட்டாக வந்து இந்த பிசு பிசுப்பு தன்மை போயிட்டு நமக்கு இந்த பச்சை கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் நான் 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து தான் இந்த குழம்பு ஃபுல்லாக நம்ம செய்ய போகிறோம். இதனால் ஒரு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வர நேரத்தில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துடலாம். இதெல்லாம் செவந்து வர நேரத்தில் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் எடுத்துங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இது போல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரத்துக்குள்ளேயும் நம்ம இதில் 10லேருந்து 15 பல் பூண்டையும் சேர்த்துடலாம். அப்போ தான் இது ரெண்டுமே ஒன்றா நல்லா செவந்து வரும். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நமக்கு கொஞ்சம் நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரம் மீடியம் சைஸ் தக்காளி 2 மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா க்ரீம் அரைச்சி எடுத்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடணும். இந்த தக்காளியோட கலர் நல்லா மாறி வரும். இந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு இந்த தக்காளி நல்லா கொதித்து வர நேரம் இது தக்காளி கலர் மாறி வந்துடுச்சுல. இந்த நேரம் நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்க போகிறோம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி பவுடர் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதில் கண்டிப்பாக நம்ம கொத்தமல்லி பவுடர் சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுக்கு. இது கூடவே 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன், என்னுடைய காரத்துக்கு ஏற்றவாறு. இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விடலாம். இந்த தக்காளி பேஸ்ட்டோட ஈரத்தன்மையிலே இப்போ நம்ம இந்த மிக்ஸி ஜாரையும் அலசி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விடலாம். இது போல் நல்லா கலந்து விட்டோன்னா நமக்கு மிளகாய் நெடியெல்லாம் நல்லா குறையும். அதனால தான் இப்போ நம்ம இந்த தக்காளி தண்ணியிலேயே நல்லா நம்ம கலந்து விடுறோம். இப்போ இது நல்லா மிளகாய் நெடியெல்லாம் போயிட்டு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் கார குழம்புக்கு ரொம்ப அதிகமாக புளி சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக சேர்த்தாதான் வெண்டைக்காயெல்லாம் நல்லா புளி ஏறாமல் நல்லா இருக்கும். இப்போ நல்லா கொதித்து வருது. இந்த புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு 100 ml அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இந்த வெண்டைக்காயில் புளிப்பு ஏறாமல் இருக்கிறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறதுனால இந்த புளிப்புத்தன்மை நமக்கு குறைவாக தான் நமக்கு இந்த வெண்டைக்காயில் ஏறும், ரொம்ப அதிகமாக ஏறாது. இப்போ நம்ம இந்த வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கொதித்து வர ஆரம்பிக்குது குழம்பு. இந்த நேரம் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காய் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் இது போல் ஊற்றி விட்டுடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி விட்டோன்னா நமக்கு இது நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும்போது ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு இது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே கொதித்து வரட்டும். இந்த குழம்பு நல்லா திக்காகி வரணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து இந்த வெண்டைக்காயும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் கொஞ்சமாக தூவி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சுலபமாக இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு இல்லை? கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.